ஹாய் மக்களே, welcome to A2Z Market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர்ஸ், உங்களுக்கு வந்து ஐயப்பந்தாங்கல் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு 700 மீட்டர்ஸில் ஆன் ரோட் பஸ் ரோடு மேலேயே இருக்குங்க. நீங்கள் அந்த ரோடு பார்க்கலாம். இது வந்து பஸ் போகிற ரோடுங்க. இந்த பஸ் போகிற ரோடு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா லேண்டாகவும் வாங்கிக்கலாம், வீடாகவும் வாங்கிக்கலாங்க. லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை 7700ங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அகலமான ஒரு 24 ஃபீட் ரோடு. இதில் வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு 30க்கு 35ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் அவைலபிள் இருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரிங்க. எந்த இடத்துலையும் 30 அடி ஃப்ரண்டேஜில் வீடு இதுவே இருக்காது, லேண்டே இருக்காது. ஆனால் நம்ம வந்து 30 அடி ஃப்ரண்டேஜில் லேண்டு தரோம். நல்ல ஒரு பெரிய வந்து ரோடு தாங்க பாருங்க. அதே மாதிரி இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது லெஃப்ட் ரைட்டு ஃபுல்லாகவே நம்ம வீடு தான் கட்ட போகிறோம். இதில் வந்து அங்கே லாஸ்ட்டில் வந்து வீடு கட்டிட்டு இருக்கோம். அப்படியே ஜூம் பண்ணிக்க, இல்லை அப்படியே லைட்டாக ஜூம் பண்ணு. அந்த வீடு தான் லாஸ்ட்ல இந்த வீடு கட்டி என்ன காட்டாத, ஜூம் அவுட் பண்ணிட்டு என்ன காட்டு. லாஸ்ட்ல அந்த வீடு வந்து பாக்குறீங்களா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டுற வீடுங்க. எல்லாமே 1 crore and 20 lakhs அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துருங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு பட்ஜெட்ல இருக்குங்க. இங்கேயும் வந்து நம்ம வீடு தான் கட்ட போகிறோம். 800 900 ஸ்கொயர் ஃபீட்ல கூட இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டி தருவோங்க. ஒரு சூப்பரான ஒரு பக்காவான லே அவுட் தாங்க. நீங்களே கண் கூட பாக்குறீங்க எவ்வளோ வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து பக்காவாக செட் ஆகுங்க. ஒரு பில்டருக்கு வேணும்னா அப்பார்ட்மெண்ட் கட்டணும், அவங்களுக்குலாம் வந்து இந்த சைட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு லேண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த ஏரியா நியர்பைல நமக்கு எல்லாம் ரெடி டு ஆகுப்பையில கூட வீடு இருக்குங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.